நிவே, எனக்கு ஒண்ணு வாங்கி தர்றீங்களா? ஊரிக்காவை வெறுட்ட போறேன். வேணுமா? அவக்கு இது ஒண்ணும் வேண்டாம். அவக்கு இப்ப நாங்க வந்து பொம்மை விற்க போறோம். உங்களோட வீட்டை நீங்க டெக்கரேட் பண்ண போறீங்கன்னு சொல்லி சொன்ன. ஹாஹா, Halloween. இதுக்கு பயம் இல்லையா உங்களுக்கு? இப்ப வந்து நாங்க ஆரஞ்சு எடுக்கிறோம். நான் நிவேக்கு ப்ரொபோஸ் பண்ண போறேன். உள்ளி எடுத்துக்கிறேன். நீங்க பாத்தீங்களா, இது என்னன்னு தெரியுதா? மாதுளம்பழம், தேங்காய், தேங்காய் வட்டி இருக்குது. எனக்கு நிவேக்கு வந்து இது பிடிக்காது. இது என்ன நிவே? கருணக்கிழங்கா? ஆனா வெண்டைக்காய், அனனாஸ், என்ன கேரட், பயத்தங்க. நங்கட இதுல எந்த கத்திரிக்காய் எடுக்கிறது? டொமாட்டோ, கோவா, புரோக்கோலி, சிவப்பு கோவாவா? இது என்னன்னு தெரியல. நீங்க கேஷ் பே பண்றதுக்கு நாங்க ஹலோ, நாங்களும் தான் உழைக்கிறோம். ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு வந்து நம்மளோட வீடியோல என்ன பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னா, பிரான்ஸ்ல எங்கட ஊர் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறேன். அஹ் என்னென்ன திங்ஸ் வாங்குறேன், எங்கட ஊர் சூப்பர் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு சுத்தி காட்ட போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தூரிகாவுக்கும் துருவுக்கும் போட்டோ எடுக்கிறதுக்கு போக போறோம். ம், நீங்கள் ரிப்பீட் பண்றீங்க.
எங்க போறீங்க துரிக்கா? ஆ.
இந்த கடையில தான் வந்து நாங்க போட்டோ எடுக்க போறோம்.
ஓ.
பொருட்களை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறோம். இங்க பாருங்க, எவ்வளவு வடிவான பூக்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி. நீவே எனக்கு ஒண்ணு வாங்கி தர்றீங்களா? ஜஸ்ட் எட்டு எட்டு யூரோ நாற்பத்தொன்பது சென்ட் தான். அழகா இருக்கா? தம்பி தம்பி என்ன ஒன்பது. இது வந்து இப்ப கிறிஸ்மஸ் சீசன்ன்றதால ஃபுல்லாவே கிஃப்ட் ஐட்டம், சாக்லேட் எல்லாம் வந்து போட்டுக்கிறாங்க நிறைய. இது வந்து நம்ம ஊரு ப்ரைஸ் சொல்ற மெஷின். நம்மளுக்கு ஏதாவது ப்ரைஸ் தெரியலைன்னு சொல்லி சொன்னா இந்த பார் கோட்டை இங்க ஸ்கேன் பண்ணினீங்கன்னா அது வந்து விலையை காட்டும். வாலா, இங்க பாத்தீங்களா, இந்த சாக்லேட் விலை வந்து ரெண்டு யூரோ கிட்டத்தட்ட ஒரு ரூபா தொண்ணூற்றி ஒன்பது சென்ட். இந்த மாதிரி உங்களுக்கு விலை தெரியாட்டா இந்த மிஷின்ல வந்து பார் கோடை ஸ்கேன் பண்ணினீங்கன்னா விலை காட்டும். ப்ரொமோ போட்டிருக்கு, ப்ரொமோஷன். இது வந்து நார்மலா ஆறு யூரோ நாற்பது சென்டிம் இந்த மூன்று கோல்கேட்டும். இப்ப வந்து நாலு யூரோ இருபத்தி ரெண்டு சென்டிமுக்கு போட்டிருக்கு.
இது வேணுமா? வேணுமா அது? ஆ, எடுத்து போடுங்க போடுங்க. ஆட்டோ அது. ஆ, ஓகே ஓகே.
ஆ, ஃபோன் கேஸ். இது பால் வச்சுக்கலாம், வீட்டுல எதையாவது சமைச்சுக்கலாம். ஏழு தொண்ணூற்றொன்பது. இது கொஞ்சம் பெரிய சைஸ்ன்றபடியா எட்டு தொண்ணூற்றொன்பது போட்டிருக்கிறாங்க.
ஓ, அதுக்கு போடுங்க போடுங்க. ஓ, அதுக்கு வைங்க வைங்க. ஓகே, சரி போ.
இப்ப தூரிக்கா ஒரு கிஃப்ட் வேலும் இருக்கிறது இல்ல, ஒரு விளையாட்டு சாமானும் இன்னும். இந்த அவ ஆல்ரெடி எல்லாம் எடுத்து போட்டுட்டா.
இங்கே பாருங்க,
இதெல்லாம் என்னத்துக்கு அம்மா? என்ன? ஆ, சும்மா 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 நான் எடுக்கல. வா, ஓகே, நான் சும்மா சும்மா பாக்குறேன் என்ன எடுத்து நீங்கன்னு பாக்குறேன். இது என்னது இது?
இது வாத்து, இது தண்ணி,
ஆ, இது தண்ணியா?
இது தண்ணி குடிக்குது,
ஓகே,
இது தண்ணி ஊத்துது.
எப்படி தண்ணி ஊத்துறது? என்னத்துக்கு ஊத்துறது தண்ணி?
சோத்துக்கு நாங்க தண்ணி ஊத்துது.
பூங்கனுக்கு ஊத்துறதோ?
இது என்ன?
என்ன ஊது? நீங்க தான் சொல்லணும்.
தூரிகாவை வெறுட்ட போறேன். வாங்க நீ எங்க தூரிகா? வாவ். அம்மா. ஐயோ, அழாதீங்க. No, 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 no.
சும்மா சும்மா சும்மா
ஆத்தே, இந்த பிள்ளை பயந்து வருது.
சும்மா சும்மா.
ஆத்தே, இவ்வளவு பயமா? அழாதீங்க அம்மா. ஓகே, நான் இத கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஓலாலா, நல்லா பயந்துட்டேனுமா? நோ நோ நோ, அவக்கு சும்மாவே எல்லாத்துக்கும் பயம். பாவம், எங்க அம்மா ஐடியா கொடுத்தது செப்பமோ அப்பா. இங்க பாத்தீங்களா, Halloween பம்கின் வேணுமா? அவக்கு இது ஒண்ணும் வேண்டாம், அவக்கு இந்த ஃபெட் பிடிக்கல. அப்ப இவ நாங்க கூட்டிட்டு போனா என்ன ஆகுறது?
ம்.
நாங்க வந்து Halloween ஃபெட் கொண்டாடுறதுக்கு கொடுத்து கூட்டிட்டு போறதுக்கு பிளான் பண்ணிருந்தாங்க. பா பாத்தீங்களா என்ன இது?
வேணும்.
நோ வேண்டாமா, கொண்டு யாரு பயப்படுது?
பாண்டு பொண்ணு.
யார் பயப்படுத்தினது?
ஓகே,
அலுவன் பார்த்துனது.
ஹாலோவீனை பார்த்து பயந்துட்டீங்களா?
யார் பயப்படுத்தினது?
யார் பிள்ளைக்கு பயப்படுத்தினது?
அலுவன்.
அழுவீங்களா? பயப்படுத்தினா பிள்ளை அழு. வாங்க நாங்க பாக்க பொம்மை பார்ப்போம். உங்களுக்கு ஏற்ற செடி பார்ப்போம். எங்க வாங்க, இங்க பாத்தீங்களா? இங்க மேல ஒரு வெள்ளை பொம்மையா கிடக்குது. இங்க பாத்தீங்களா? செடி பேர் பெண்டா பாப்போம். பெண்டா. வாவ், இங்க பாருங்க, ஒரு பெரிய ஒரு பெண்டா. இப்ப நாங்க வந்து பொம்மை விற்க போறோம்.
தாங்க தாங்க.
இது வந்து எல்லா பெரிய டெடி பேர். இது தூரிக்கா அளவு, தூரிக்கா விட பெருசு. பதினஞ்சு யூரோ எது எடுத்தாலும். வாவ், நல்ல ஒரு ஒயிட் கலர்ல வந்து இருக்கிறார். இது எங்க வீட்டை இருக்குது, பட் பிரவுன் கலர்ல வேண்டாம், நிறைய செடி இருக்கு. லா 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 லா. இது வந்து எல்லாம் பிளான்ஸ். உங்களோட வீட்டை நீங்க டெக்கரேட் பண்ண போறீங்கன்னு சொல்லி சொன்னா, உங்களோட வீட்டுக்கு பூக்கண்டுகள் வைக்க போறீங்கன்னா இந்த செக்ஷனுக்கு நீங்க வந்துக்கலாம். இப்ப குளிர் தொடங்கினபடியா நாங்கள் எல்லாம் வைக்கல, இருக்கிற பூக்கண்டு எல்லாமே கரைய போகுது, அதனால நாங்க ஒண்ணும் வாங்கல. இது வந்து உங்களோட உடுப்பு செக்ஷன். இங்க எல்லா விதமான உடுப்பும் இருக்கு. இன்னர்வேர், ஜாக்கெட், இங்க வந்து கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாருக்குமான ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. இது வந்து எங்களுக்கு இம்பார்ட்டன்டான செக்ஷன். அதாவது குழந்தை பிள்ளைகள் வச்சிருக்கிறாங்களுக்கு இங்க வந்து பம்பஸ், கிரீம், அவங்க ட்ரெஸ்ஸஸ்ல இருந்து எல்லாமே இருக்குது. துரு குட்டியோட பம்பஸ் முடிஞ்சுது. ஸோ அவருக்கு ஒரு பம்பஸ் பாக்ஸ் எடுக்க போறேன். துரு குட்டிக்கு பம்பஸ், வெட் டிஷ்யூ. ஹாஹா, ஹலோவீன். முக்கியமா வந்தது வந்து மரக்கறியும் பழங்களும் வாங்குறதுக்கு தான். இதுதான் நம்மளோட செக்ஷன். எங்க தான் வந்து நிறைய வாங்க போறோம். அங்க பாத்தீங்களா
மது.
தூரிகா, இது எப்படிக்கா? இதுக்கு பயம் இல்லையா உங்களுக்கு? இதுக்கு கத்து இல்லையா? அம்மாவ அம்மா அதை போட்டுட்டு வந்தா மட்டும் கத்துறீங்க.
சூர்யா பயமா?
பயமா? பயம். ஓகே ஓகே சிபு அலு. அப்ப என்னன்னு கூட்டிட்டு போறது உங்களை?
இது கத்துல.
இது கத்து இல்லையா? நான் கத்தினாலும் அதனால அவ பயப்பட்டவா. பயப்பட்டீங்களா? பயமா? என்ன நம்ம கத்தினா?
ஆ.
ஆஹ் இந்த கத்தினா பயந்துட்டீங்களே.
இல்ல.
சூர்யா அம்மா வீட்லயும் இப்படித்தானே கத்துறவா?
உம் சரி வாங்க. வந்து நாங்க ஆரஞ்சு எடுக்கிறோம், கிளிமோன். ஆஹ் இப்ப குளிர்காலம், இதுகளுக்கு வந்து சளி இதுகளுக்கு நல்லது. தூரிக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும். தூரிக்காவுக்கு எல்லா பழமுமே பிடிக்கும். தூரிக்கா ஆரஞ்சு பிடிக்குமா? ம் ஓகே, ஆரஞ்சு. நான் நிவேக்கு ப்ரொபோஸ் பண்ண போறேன். நிவே, நீங்க தானே வாங்கி தரணும். இங்க எல்லாம் மாறி நடக்குது, நான் வாங்கி கொடுக்க வேண்டியதா இருக்குது.
ம்.
ஆறு நாளைக்கு அப்படியே இருக்குமா? அவங்க வந்து கேரண்டி பண்றாங்களா? அதுல எழுதி போட்டிருக்காங்க. ஆறு நாளைக்கு அப்படியே இருக்குமா ஃப்ரெஷ்ஷா.
உள்ளி எடுத்துக்கிறேன். இது வந்து நாங்க அடிக்கடி நிறைய யூஸ் பண்றபடி அங்கட விட்டு அடிக்கடி முடிகிற ஒரு பொருள். நீங்க பாத்தீங்களா இது என்னன்னு தெரியுதா? நம்ம ஊரு கத்தாழ. இது என்னத்துக்கு நீவு?
இது உங்களை முகத்துக்கு சாப்பிட்றதுக்கு.
இது என்னன்னு சாப்பிடுறது?
அலோவேரா தானே.
ஓ, அலோவேரா எப்படி சாப்பிடுறது?
வட்டிட்டு உள்ளுக்க இருக்கிறத எடுத்து சாப்பிடுறது. இது வந்து அப்படி சாப்பிட்டா வயிற்று புண்ணுகளுக்கு நல்லது.
ஆ ஓகே, அப்ப நீங்க வந்து வாங்கிக்கணும். நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குது.
இது ஊர்ல சும்மா கிடக்கிறது.
ஓ, ஊர்ல சும்மா இருக்கிறது. இது எவ்வளவு போட்டுருக்குறாங்க? வெளியே காணல. எண்பத்தி கிட்டத்தட்ட நாலு யூரோண்டால்
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா சும்மா ஒரு கடற்கரை ஓரத்தில் கிடக்கிற சும்மா இருக்கிறது.
ஆயிரத்தி இருநூறு.
அப்பா அப்பா மாதுட்டு வரும் மாதுட்டு வரும்.
மாதுளம் பழம் இது வந்து எங்களுக்கு இப்படியும் கிடைக்குது. குறிக்காக பழத்தை காட்டக்கூடாது, என்ன பழம்னாலும் அதை கொண்டு வான்னு சொல்லுவாங்க. மாதுளம் பழம் காட்டினான். இங்க வந்து உங்களுக்கு மாதுளம் பழம் உடைக்க பஞ்சுன்னா அவங்களே உடைச்சு கொடுப்பாங்க. இது வந்து இப்படியே ஒரு இது மூன்று ரூபா ஐம்பது சென்டிமா.
மாதுட்டு வரும் மாதுட்டு வரும்
பாத்தீங்களா உடைக்கிறதுக்கு எவ்வளவு காசு? தேங்காய் தேங்காய் வெட்டி இருக்குது. இது வந்து மூன்று யூரோ அடிச்சிருக்குது. இனிமேல் நான் வெட்டுறது கொத்துறது எல்லாத்துக்கும் காசு விட்டேன்.
மாதுட்டு வரும்.
இங்க மாம்பழம் மாம்பழம் எல்லாம் மூன்று யூரோ. இது வெட்டாவுக்கு ப்ளூபெர்ரி, ஸ்வீட் பொட்டாட்டோ. இது வந்து நான் கூட இவையில் ரெண்டு பேருக்கும் கொடுக்குறேன், நான் தூரிக்காவுக்கும் துருவுக்கும். ஒரு மரவள்ளி கிழங்கு. ஆனா வெளியில எல்லாம் வந்து இந்த மெழுக ஊத்தி எப்படி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. எனக்கு நிவைக்கு வந்து இது பிடிக்காது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பயாவது இருந்துட்டு நான் வாங்கி கொள்ளுவேன். இப்ப கந்த சஷ்டி விரதம் தானே, ஸோ எல்லாம் மரக்கறின்றபடியா வாங்குறேன். இது என்ன நிவே? கருணக்கிழங்கா? ஆனா இந்த இதுல எல்லாம் வந்து பூஞ்சி பிடிச்சிட்டு இருக்கு.
தெரியல எனக்கு.
கருணக்கிழங்கா என்னன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுவோம் இது என்னன்னு. வெண்டைக்காய். ஆனா இது எங்கிட்ட இல்ல, இது வந்து ஆப்பிரிக்கன். எனக்கு வெண்டைக்காய் பிடிக்காது, வேண்டாம். அனனாஸ் எனக்கு பிடிக்கும், அதனால எடுத்துக்கிறேன். ஸோ நான் கேரட், இந்த கலர்ல கேரட் இருக்குன்னு சொல்லி, இது வந்து ஒரு லைட் ஜெல்லோ கலர், இது டார்க் ஜெல்லோ கலர், இது வந்து பர்பிள் கலர். பாத்தீங்களா எவ்வளவு கலர் கலரான கேரட் இருக்குன்னு சொல்லி. இது வந்து பயத்தங்க. நங்கட ஊர்ல எல்லாம் நீளமா அப்படியே தொங்கிட்டு இருக்கும். பட் இங்க வந்து பாருங்க எவ்வளவு குட்டி குட்டியா இருக்குன்னு சொல்லி பைத்தங்க. இது வந்து இந்த பைத்தங்க நாங்க யாழ்ப்பாணத்துல வந்து சமைக்கிற மாதிரி எல்லாமே வெட்டி போட்டு அதுக்கு சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து உள்ளி, மிளகு, சீரகம் எல்லாம் குத்தி போட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு தூள் போட்டு புளி விட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு ஒரே அவிய வச்சுட்டு எடுப்போம். அது வாசம் இதுகளுக்கெல்லாம் வெந்தயம் முக்கியமா வெந்தயமும் போட்டு செம்மையா இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு நம்மளோட விட்ட பைத்தங்க, மரவள்ளி கிழங்கு எல்லாம் சமைச்சு ஊர் மாதிரி சாப்பிட போறோம். ஊர் ஃபீல கொண்டு வர போறோம். உங்களுக்கும் யாருக்கெல்லாம் பைத்தங்க மரவள்ளி கிழங்கு பிடிக்குமான்னு சொல்லி சொல்லுங்க கமெண்ட்ல. இவை கத்தரிக்காய். இப்ப இதுல எந்த கத்தரிக்காய் எடுக்கிறது?
உங்களுக்கு எந்த கத்திரிக்காய் நல்ல டேஸ்ட்டாக சமைப்பீங்களோ அந்த கத்திரிக்காய் எடுங்க.
எல்லா கத்தரிக்காயும் ஒரே மாதிரி தான் சமைப்பேன் சொன்னேன். இந்த கத்தரிக்காய் எடுத்துக்கிறேன், இதுதான் வடிவா இருக்கு. டொமாட்டோ கோவா, புரோக்கோலி. இது வந்து கோவா ஷோ ரூஷ்ன்னு போட்டிருக்குது, சிவப்பு கோவாவா. இது வந்து ஆக்சுவலி பர்பிள் கலர்ல இருக்கு. இது ஒருக்கா நான் வாங்கி சமைச்சேன்னா அந்த டேஸ்ட் எனக்கு பிடிக்கல. இது என்னன்னு தெரியல. நீங்கள் யாராவது வாங்கி சமைச்சிருந்தா.
பிரெஞ்சில் ஆர்டிசோ தாமரைப்பூ,
ஓய் ஆனா தாமரைப்பூ இல்லை, இது தாமரைப்பூ மாதிரி இல்லை. இவர் தாமரைப்பூவை பார்த்ததில்லை போல.
தாமரைப்பூ மொட்டு மாதிரி.
நீங்க யாராவது வாங்கி இது சமைச்சிருந்தா இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதோட எப்படி சமைக்கிறேன்னு சொல்லுங்க. நான் வச்சிருந்து நல்லா இருந்தேன்னு சொல்லி சொன்னா ட்ரை பண்றேன் நெக்ஸ்ட் டைம். இது வந்து நாங்கள் மரக்கறிகள் பழங்கள் எல்லாம் எடுத்துட்டு நாங்கள் வெளியில போறப்போ கேஷுக்கு, மெயின் கேஷுக்கு போக முதல் இங்க வந்து நிறுத்து எவ்வளவு எவ்வளவு கிலோ இருக்குது, என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லி நாங்கள் அதுல வந்து ஒரு ஸ்டிக்கர் பண்ண வேணும். ஸோ இவர் வந்து எடுத்துட்டு போறார் எல்லாத்தையும், என்னென்ன எல்லாம் எடுத்தோமோ எல்லாம் வந்து இங்க கொடுத்து எவ்வளவு வந்து அடிக்க அவ சொல்ல போறான் தான். சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்க. எல்லாம் எடுத்துட்டு போறாராம் இவர். ஓகே, துருக்குட்டி திருப்பி நித்திரையா போயிட்டார். என்னமோ நான் எடுத்தது புள்ளையன்று இவர் திருப்பி போய் எடுத்து கொண்டிருக்கிறார் ஸ்வீட் பொட்டாட்டோ. இவர் தான் வளமையா எல்லாம் எடுக்கிறவர், இவருக்கு தான் தெரியும் என்னென்ன எப்படி எடுக்கிறது. அதனால இவர் போய் வெரிஃபை பண்ணிட்டு தான் கொடுப்பாராம். அதுல வந்து ஃபிஷ், அதாவது மீனுகள், இறைச்சிகள் எல்லாமே இருக்குது. நாங்க எங்கால போகல, ஏனென்றால் நாங்கள் கந்த சஷ்டி விரதம்.
வைப்போம்மா, வீட்டு ஒண்டி வைப்போம்.
வந்து கிவி தான் சாப்பிடுவார். நான் மறந்து போனேன் கிவி எடுக்கிறதுக்கு, முடிஞ்சுது. ஸோ இவர் எடுக்கிறார் கிவி. கணக்கு எடுக்காதேங்கோ, தூரிக்கா சாப்பிட மாட்டா.
ம் கிவி
இது இது அடிக்க தேவையில்லையா?
இல்லை இல்லை, இது பிஎஸ்சிக்கு தான் காசு.
ஏன் பேசுக்கா?
ம்
ஓகே, இது வந்து பீசஸுக்கு தான் காசா. நிவேப்பா, நிவே ஜூஸ் ஐட்டம் ஏதாவது உங்களுக்கு தூரிகாவுக்கு தூரி.
ஓகே, வாங்க இருக்கும். வீட்டை வீட்டை போய்
இது வந்து எனக்கு பிடிச்ச ஒரு செக்டர், எனக்கு பிடிச்ச ஒரு இது. இதுக்குள்ள ஃபுல்லா வந்து கஃபே, டீ, கிரீன் டீஸ் அது எல்லாம் இருக்குது.
இங்கே அடிப்பாங்க, காசு பே பண்ணி தான் குடிக்கலாம்.
லிப்டோன், கிரீன் டீ. இங்கால வந்து ஃபுல்லா எல்லா வகையான கஃபேயும்.
வீட்டை போய் விளையாடுவோம்,
இந்த இவர் தண்ணி எடுத்துக்கொண்டிருக்கிறார். வந்து எங்களுக்கு தண்ணி, ஆனா தூரிகாவுக்கும் துருவுக்கும் வந்து நாங்க கொடுக்குற தண்ணி இது மோம்பளம் மோரூஷும் கொடுக்குறாங்க.
வீட்டை வீட்டை போய் குடிப்போம். இப்போ இங்கே குடிச்சா பேசுவாங்க, வீட்டை போய் தான் குடிக்கலாம்.
ரெண்டுல ஏதாவது.
உங்களுக்கு எந்த ஜூஸ் வேணும் துரிக்கா?
இது என்ன ஜூஸ் வேணும்?
இங்கே பாரு, இங்கே அப்பா பாரு. உங்களுக்கு எந்த ஜூஸ் வேணும்? இந்த ஜூஸா இந்த ஜூஸா? எது உங்களுக்கு வேணும்? இந்த ஜூஸா?
அதை காட்டுங்க, அதை காட்டு இல்லை பாக்குனீங்க.
இதை ஆ ஓகே.
உதுவா வேணும், பொட்டிலா வேணும்.
எஸ்.
எங்களுக்கு வந்து நாங்க ஜூஸ் எடுக்க போறோம்.
ஃப்ரை எதில் எடுக்கிறது?
என்னென்ன ஃப்ளேவர் இருக்கு?
ஃப்ரைஸும் பாட்டம்ல
வாட்டர்மெலன் ஃப்ரைஸ் என்னென்னாலும் எனக்கு எல்லாமே பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது.
எதுனாலும் ஓகே. இது இல்லை கொக்கோ, இது தேங்காய்.
கணக்க வேணாம், கணக்க வேணாம்.
ஆறு.
ஓகே. ஹெல்த்தியா குடிக்க போறீங்கன்னு சொல்லி சொன்னா கேரட் ஜூஸ், டொமேட்டோ ஜூஸ் இருக்குது. இதுக்கு நீங்க வீட்லயே அடிச்சு குடிக்கலாம். ஆயில் எடுக்க வேணும். சூரியகாந்தி எண்ணெய். இப்போ வந்து ஒயிட் சுகர் எடுக்க போறோம். நார்மலா வந்து நாங்க ஒயிட் சுகர் யூஸ் பண்றது இல்லை. ஆனா ஏன் இப்ப எடுக்கிறோம்னா சில ஸ்வீட்ஸ் வந்து செய்து கொடுக்கறதுக்கு.
காசு.
சூரிகா வந்து டயர்ட் ஆயிட்டா. இப்ப வாங்கின ஜூஸை வந்து உடைச்சு குடிச்சு ஃபினிஷ் பண்ணிட்டா. துருக்குடி என்ன மேலும் வேலை நித்தையால. இப்ப வந்து நாங்கள் வந்த வேலை முடிஞ்சுது. மரக்கறியும் பழங்களும் தான் முக்கியமா எடுக்கிறதுக்கு வந்து நாங்கள் கஷுக்கு போய் கொண்டிருக்கிறோம். தாங்க கஷுக்கு பே பண்ணிட்டு எடுப்போம், பே பண்ணிட்டு உடைப்போம். ஷாப்பிங் என்ன கடைசி கட்டத்தை நெருங்கிட்டோம். இனி வீட்டை போக போறோம். இப்ப வந்து ஆளை மாத்தியாச்சு. ஏனெண்டா கேஷ் பே பண்றதுக்கு நாங்கள் பே பண்ண மாட்டோம். சோ அவரை மாத்தியாச்சு. ஹலோ, நாங்களும் தான் உழைக்கிறோம். ஓ, பே பண்ணுவார். க்ரீம் வாங்க போறேன், நீங்க வெயிட் பண்ணுங்க, வாரேன். ஓகே, இவ்வளவுதான் நாங்கள் வந்து இன்னைக்கு இங்கே வாங்கினாங்க சூப்பர் மார்க்கெட்டில். கஃபூருக்கு வந்திருந்த நாங்கள் கஃபூரில் வந்து இவ்வளவு தான் வாங்கினாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.